கன்னி ராசி. கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டாலே கன்னி ராசிக்கு அதிபதியே புதன் பகவான் தான். அதனால இயல்புலேயே புத்தி சாதுரியம் மிக்கவங்க இந்த ராசிக்காரங்க. பார்க்கறதுக்குமே இவங்க வசீகரமா தெளிந்த முகத்தோட தான், அகலமான நெத்தி, கூர்மையான புத்தி கூர்மையோட இருப்பாங்க. நிதானமா உயரத்தை பொறுத்த வரைக்குமே சதைப்பிடிப்பு கொஞ்சம் இருக்கும். நேரா நிமிர்ந்து நம்ம முகத்தை பார்த்து பேசக்கூடியவங்க தான் இந்த ராசிக்காரங்க. ஒரு சில வார்த்தை பேசினாலுமே அந்த வார்த்தை ஒவ்வொன்றுமே முத்து முத்தா திருவார்த்தையா அமைஞ்சிருக்கும். இனிமையான குரல் வளத்துக்கும் சொந்தக்காரங்களும் இந்த ராசிக்காரங்க தான். அதிபுத்திசாலிங்கன்னு சொல்லலாம். எந்த இடத்துல எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல ஒரு ஓரத்துல இருந்துகிட்டே இருக்கும். சரியான சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி இவங்க செயல்படுவாங்க. அதாவது சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடிய தன்மைங்கிறதும் இந்த ராசிக்காரங்களுக்கு இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க கிட்ட பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம பார்த்து தான் பேசணும். ஏன்னா ஒவ்வொரு ஆர் வார்த்தைக்குமே அதோட அர்த்தத்தை கண்டுபிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன் அந்த வார்த்தை சொன்னாங்க, எதனால அந்த வார்த்தை அந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டுச்சு, இது எல்லாமே ரொம்ப யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால சாதாரண பேசுற ஒரு வார்த்தையிலேயே நம்ம உள் மனசுல இருக்கக்கூடிய எண்ணத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு குணங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப மென்மையான குணத்துக்கு சொந்தக்காரங்க தான். அதே மாதிரி கொஞ்சம் தன்னம்பிக்கை உங்ககிட்ட அதிகமா இருக்கும், திறமையும் அதிகம்னு சொல்லலாம். பொறுமையா ஒரு இடத்துல வேலை செஞ்சாலும் சரி, ஒரு வேலையை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆனா அந்த வேலையை சரியான முறையில செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இந்த ராசிக்காரங்கள்ட்ட அமைஞ்சிருக்கும். திருமண வாழ்க்கையுமே உங்களுக்கு சிறப்பு தான். எவ்வளவுதான் கஷ்டம் சூழ்நிலை வந்தாலுமே சரி, தன்னுடைய வாழ்க்கை துணையா இருக்கட்டும், பிளந்து குழந்தைகளையா இருக்கட்டும், எல்லாருமே நல்லபடியா வச்சு பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் இந்த ராசிக்காரங்கிட்ட அதிகமாகவே இருக்கும். தாயையும் அதிகமாக விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க, தாரத்தையும் அதிகமாக விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. தாயா இருந்தாலும் சரி, தாரமா இருந்தாலும் சரி, எல்லாரையுமே ஒரு சமமாக கொண்டு போகக்கூடிய தன்மை, ஒரு நேர்த்தியாக கொண்டு போகக்கூடிய தன்மைங்கிறது இவங்களுக்கு கைவந்த கலைன்னு சொல்லலாம். ஏகப்பட்ட நுண்ணறிவுக்கு சொந்தக்காரங்களும் இந்த ராசிக்காரங்க தான். புதன் பகவானை பொறுத்த வரைக்குமே எல்லாமே கிடைக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை தூண்டக்கூடியவர் இவர் தான். அதனாலே பெரும்பாலுமே உங்களுக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு கிடைக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். அதுக்காகவே நீங்க ஓடுவீங்க. பெரும்பாலுமே ஒரு விஷயம் நீங்க ஏற்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா, உங்களுக்குன்னு ஒரு விஷயத்தை எடுக்குன்னு நினைச்சீங்கன்னா அது கொஞ்சம் காலதாமதமாக தான் ஏற்படும். நீங்க உங்களுக்குன்னு செய்யறப்ப அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், நீங்க என்னதான் முயற்சி செஞ்சாலுமே பெரும்பாலும் ஆரம்பத்துல எந்த ஒரு விஷயமும் தாமதத்தை ஏற்படுத்தி தான் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தம், குடும்ப உறுப்பினர்கள்னு இது வரைக்கும் அவங்களுக்காக ஓடிக்கிட்டு இருந்த உங்க வாழ்க்கை இனி உங்களுக்காக ஒரு வாழ்க்கைங்கிறது தொடங்க போகுதுன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம்.
கிரக அமைப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசிநாதன் புதன் ஐந்தாம் இடத்துல சூரியனோட இணைஞ்சிருக்கிறார். சுக்கிரவார தொடக்கத்திலேயே சனியும் இணைஞ்சிருக்கிறதால உங்க ராசியை பார்க்கக்கூடிய இந்த அமைப்புங்கிறது உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். வருமானத்துல எந்த பிரச்சனையுமே இல்லை. குடும்ப வாழ்க்கையுமே நல்லபடியாக அமையும். சுபகாரிய முயற்சி எடுத்துக்கிட்டாலும் பலிக்கும். பண வருமானமும் சிறப்பாக இருக்குது. வராதுன்னு நினைச்சிட்டு இருந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத விஷயம் கிடைக்கக்கூடிய நேரம். வெளிநாடு முயற்சி, படிப்பு சம்பந்தப்பட்ட முயற்சி, இது எல்லாமே சாதகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இடமாற்றத்தை நீங்கள் எது எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். சப்தம ராகுங்கிறதால இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில மட்டும் கருத்து வேறுபாடுங்கிறது இல்லாமல் இருக்காது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. பேச்சு வார்த்தையில முடிஞ்ச வரைக்குமே பெரிய அளவில் நீங்கள் கொண்டு போகாமல் இருந்துட்டாலே எந்த பாதிப்புமே இல்லை. கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். ஏற்கனவே கன்னி ராசி அன்புகள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் சாதாரணமாக இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் ஒரு சின்ன சின்ன பாதிப்பு, வாக்குவாதம் ஏற்படுது. குடும்ப வாழ்க்கையுமே ஒரு தாமரையில தண்ணீர் மாதிரி தான் இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இனி குடும்ப நிலைமை நல்ல மாற்றம் இனி அடுத்தடுத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் பேசக்கூடிய பேச்சில் தான் அந்த நேரம் உங்களுக்கு பல எதிர்ப்பு உண்டாகுன்னு சொல்லலாம். அதனால கோபமாக பேசுறதோ கொஞ்சம் வார்த்தையை விடுறதோ வேண்டாம். முடிஞ்ச வரைக்குமே வாழ்க்கை துணையோட ஆலோசனைகளை கேட்டு பாருங்க. நல்ல மாற்றம் அடுத்தடுத்து ஏற்படும். தேவையில்லாத செலவுகளை இந்த நேரம் நீங்க கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. கவனமா செயல்பட பாருங்க. சூரியன் இந்த நேரம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் நல்ல அமைப்பு இல்லை. அதனால குழந்தைகளை பத்தின கவலை உங்களுக்கு அதிகமா இருக்கும். குழந்தைகளால ஒரு சின்ன சின்ன நிம்மதி குறைபாடு ஏற்படலாம். குழந்தைகளை எப்போதுமே உங்க மேற்பார்வையில வச்சுட்டு வர்றது நல்ல மாற்றம் தான். இது வரைக்குமே நிறைய தடங்கள் சந்திச்சவங்களுக்கு இனி அடுத்தடுத்து நல்ல மாற்றம். நீங்க எந்த செயலை தொடங்குறதா இருந்தாலும் விநாயகர் பெருமான் வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். காரிய சித்தி இதனால உண்டாகுன்னு சொல்லலாம். ராசி அதிபதி புதனை பொறுத்த வரைக்குமே பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியனோட இருக்கிறது புத ஆதித்ய யோகம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு மனசுல தன் நிறைவுங்கிறது கண்டிப்பா உங்களால ஏற்படுத்த முடியும். குலதெய்வ அனுகிரகமும் இந்த நேரம் இருக்கிறதால உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். குலதெய்வ பிரார்த்தனை இருந்தா தொடர்ந்து நிறைவேற்றிட்டு வர பாருங்க. குலதெய்வ வழிபாடுகளை செஞ்சுட்டு வர்றது நல்லதுதான். இந்த நேரத்துல குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தா வீட்டுல கூடிய விரைவிலேயே மழலை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதிர்ஷ்ட வருமானமும் இந்த நேரம் ஏற்படும். அதிர்ஷ்டம் பத்தின சிந்தனை இயல்பாக இந்த நேரம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க பாருங்க. நல்ல மாற்றம். தேவையில்லாத பேச்சுக்களை பேசுறது, வாக்குவாதம் செய்யறது, இது எல்லாமே குறைச்சிக்கிட்டாவே நல்ல மாற்றம் தான். பூர்வீக சொத்து தொடர்பான விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். இது சம்பந்தமான முயற்சி இல்லாமல் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இது வரைக்குமே இந்த வாய்க்கா வரப்பு தகராறு, எல்லை தகராறு, நிலத்தகராறு, பட்டா தகராறுன்னே ஒரு வாழ்க்கையில பிரச்சனையாவே இருந்திருப்பீங்க. அண்ணன் தம்பி வகையிலுமே நிறைய பாதிப்பு, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாமே நல்ல முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நிலம் வீடு சம்பந்தப்பட்ட யோகம் உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களும் இந்த நேரம் உங்களுக்கு நீங்க கவனமா இருக்கணும். மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்களுக்கு இந்த நேரத்துல ஏதாவது ஒரு பொறுப்பு சொல்லி பணம் வாங்கி கொடுக்கறது, இது எல்லாமே கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி ஜாமீன் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். தொழிலுமே முன்னேற்றம் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. புதுசாக தொழில் ஒப்பந்தம் கிடைக்கும். வேலையிலுமே வேலை சும்மா கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும்.
கருத்து வேறுபாடால் பிரிஞ்சிருந்த பெற்றவங்களா எல்லாமே இந்த நேரம் ஒன்று சேருவாங்க. உங்க குழந்தைகளால எதிர்காலம் பத்தின பயம் மட்டும் கொஞ்சம் இந்த நேரத்துல அப்பப்போ வந்து போகலாம். புதிய நட்பு வகையில இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். உடல் ஆரோக்கியத்திலுமே பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. தை அமாவாசை அன்னைக்கு வயசானவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. முன்னோர் நினைச்சு இந்த நாட்கள் நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரதுமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். தை அமாவாசை மட்டும் இல்லை, நீங்கள் மற்ற அமாவாசை நாட்களில் கூட முன்னோர் வழிபாடுகளை செஞ்சுட்டு வரதும் குலதெய்வ வழிபாடுகளை செஞ்சுட்டு வரதுமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பா கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே எந்த விஷயத்தையுமே சரியா கணக்கு போட்டு திட்டம் போட்டு செயல்படக்கூடிய ஒரு திறமைங்கிறது உங்களுக்கு அதிகமா இருக்குது. இந்த நேரத்துல புத்தி சாதுரியமும் சிறப்பா இருக்கிறதால எவ்வளவு பெரிய சிக்கலா இருந்தாலும் உங்களால இந்த நேரம் சாதகமான பலனை ஏற்படுத்தக்கூடியன்னு சொல்லலாம். குடும்ப பொருளாதார நிலை எடுத்துக்கிட்டாலும் ஆரம்பத்துல ஒரு முடக்கமான சூழ்நிலை தான் இருக்கும். ஆனா தகுந்த உதவி கிடைக்கிறதால நல்ல மாற்றம் உண்டாகும். தொழில் எடுத்துக்கிட்டாலும் சரி, வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்க அனுபவ அறிவால பல நஷ்டங்கள்ல இருந்து உங்களால விடுபட முடியும். வேலையிலுமே நிறைய ஆலோசனை உங்களால இந்த நேரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல மாற்றம் உண்டாகும். கல்வி நிலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் கல்வியில நல்ல மாற்றம் தான். புதன் பகவானுடைய நிலையும் சாதகமா இருக்கிறதால நிச்சயம் நீங்க கூடுதல் முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். மாணவர்களுமே இந்த நேரம் நீங்க கவனச்சிதறல்கள் இல்லாம பாடங்களை முழுமையா படிக்க பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம். இந்த போட்டி தேர்வு, விளையாட்டு போட்டி மாதிரியான விஷயங்களையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய பாதிப்பு மட்டும் இந்த நேரத்துல வந்து போகலாம். இந்த கை கால் வலி, குடைச்சல் இந்த மாதிரி ஏற்பட்டு நீங்கும். ஆனா பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே உங்களால முடிஞ்ச உதவிகளை அன்னதானமா பொருள் தானமா நீங்க கொடுத்துட்டு வந்தாலும் கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள் அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்குமே நீதி தேவன் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நன்மையா அமர்ந்திருக்கிறதால நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல மாற்றம் உண்டாகும். எந்த தடை இருந்தாலுமே சரி, நீங்க கணபதி வழிபாடுகளை செஞ்சுட்டு தொடங்குங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கிறது படிப்படியா நீங்க கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேலுமே நட்சத்திர ரீதியா கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்க, இதை நாம இந்த பதிவுல பார்க்கலாம். உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலம் கொஞ்சம் எதுலையுமே கவனமா இருக்கணும். எடுத்தவங்க கவுத்தன்னு எந்த வேலையும் செய்யாதீங்க. உங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியலனாலுமே குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆலோசனை ஏற்றுட்டு நீங்க செய்யறது நல்லது. வாழ்க்கை துணையோட ஆலோசனையுமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இந்த நேரத்துல புதிய நண்பர்கள் உங்களுக்கு நிறைய பேர் கிடைப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட கொஞ்சம் பழக்க வழக்கங்களை தவிர்க்க பாருங்க. கூட்டு தொழிலுமே இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். சூரியனும் புதனும் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு புதன் பகவானால புத்தி சாதுரி இருந்தாலுமே ஒரு பக்கம் மனக்குழப்பங்கிறது எதுலையுமே இருக்கும். எதை செய்யறது எதை விடுறதுங்கிற ஒரு மனக்குழப்பத்தோடயே தான் இருப்பீங்க.
எந்த செயலையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செஞ்சீங்கன்னா நெருக்கடிங்கிறது இல்லை, நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க சேரக்கூடிய சேர்க்கையில தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சனி பகவானால உங்களுக்கு நெருக்கடி எல்லாமே விளக்கக்கூடிய அமைப்பு. உடல் நிலையில இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பாதிப்பு, உங்க குழந்தைகள் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு எல்லாமே நீங்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் தொழிலை எடுத்துக்கிட்டாலும் உழைப்புக்கு தகுந்த வருமானம் நிச்சயமே கிடைக்கும். இது வரைக்குமே நிறைய சட்ட சிக்கல்கள் சந்திச்சிருப்பீங்க. ஒரு இடம் வாங்கலாம் வீடு வாங்கலாம்னு நினைச்சிருந்தா கூட உடனடியாக உங்களால முடிஞ்சிருக்க முடியாது. இனி எல்லாமே நல்லபடியாக முடியும் வாய்ப்பு இருக்குது. பார்த்துட்டு இருக்கிற உத்தியோகமாக இருக்கட்டும், செய்யக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் இனி நல்ல மாற்றம் தான். முடங்கி கிடந்த விஷயம் எல்லாமே இனி நல்ல முறையாக நடக்க வாய்ப்பு இருக்குது. வருமானமும் சிறப்பாக இருக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமையும்னு சொல்லலாம். தொழிலுமே எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமையும். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த நேரம் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா இழுபறியாக இருந்த எந்த வேலையாக இருந்தாலும் நல்லபடியாக நடத்தி முடிக்க முடியும். எடுக்கிற முயற்சி வெற்றி தான். முடங்கி கிடந்த விஷயம் எல்லாமே நல்லபடியாக முன்னேற்றம் அடையும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட ஆலோசனை கேட்டு செயல்படுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். தொழில் ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி, உங்களுக்கு இந்த நேரம் எந்த தடையுமே இல்லை. முயற்சி கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.